மதம் என்பது வெறும் சமூக பழக்க வழக்கமே. மதர், இன்றைய உலகில் மக்கள் பலரும் ஏதேனும் ஒரு மதத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு உண்மையில் பயனேதும் ஏற்படுகிறதா? அதிக பயன் ஏதும் இல்லை. இப்போது மக்கள் மீண்டும் மதத்தை நாடத் தொடங்கியுள்ளார்கள். வெகு காலமாக, அதாவது இந்த நூற்றாண்டின் தொடக்கம் வரை கூட, அறிவுக்கு முரணானது என்று மதத்தை மக்கள் நிராகரித்து வந்தார்கள். அறிவார்ந்த மக்கள் அப்படி நிராகரித்து வந்தார்கள். இப்போதுதான் சில காலமாக மக்கள் மதத்தின் பக்கமாக திரும்பியுள்ளார்கள். சத்திய தரிசனத்தை விடுத்து மதத்தை சார்ந்திருக்கும் புதிய இயக்கம் ஒன்று தோன்றியுள்ளது. மதம் என்பது வெறும் சமூக பழக்க வழக்கமாகிவிட்டது. பிறரின் நன்மதிப்பை பெறுவதற்காகவே எல்லோரும் மதத்தை பின்பற்றுகிறார்கள். எடுத்துக்காட்டாக, ஒரு கிராமத்தில் மதச் சடங்குகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் கடினம். அக்கம் பக்கத்தவர்களெல்லாம் நம்மை சுட்டி காட்டுவார்கள். ஆன்மீக வாழ்க்கையில் இதற்கெல்லாம் இடமே இல்லை. நான் முதல் முதலாக இந்தியாவுக்கு வருவதற்காக புறப்பட்ட போது ஒரு ஜப்பானிய படகில் பயணம் செய்தேன். அந்த படகில் இரண்டு புராட்டஸ்டன்ட் பாதிரிமார்கள் இருந்தனர். இருவருமே வெவ்வேறு பிரிவினைச் சேர்ந்தவர்கள். எந்த பிரிவு என்பது எனக்கு நினைவில் இல்லை. இருவரும் ஆங்கிலேயர்கள். ஞாயிற்றுக்கிழமை வந்தது. படகிலே மதச்சடங்கு ஒன்று கொண்டாட வேண்டியதாயிற்று. கொண்டாடவில்லை என்றால் எல்லோரும் மூடர்களாக கருதப்படுவார்கள். எனவே சடங்கு இன்றியமையாததானது. இனி அந்த சடங்கை யார் ஏற்று நடத்துவது என்ற சர்ச்சை எழுந்தது. அதில் ஒருவர் ஆங்கிலேய மாதா கோவிலைச் சேர்ந்தவர் என்றும் மற்றவர் பொது ஆட்சி முறையைச் சார்ந்த பாதிரியார் என்றும் நினைக்கிறேன். இறுதியில் ஒருவர் விட்டு கொடுத்தார். ஆங்கிலேய மாதா கோவிலர் என்று நினைக்கிறேன். மற்றவர் சடங்கை ஏற்று நடத்தினார். படகின் அக்கணத்தில் அந்த சடங்கு விமர்சையாக நடந்தது. படகின் கீழ்த்தளத்தில் நிகழ்ந்த அந்த சடங்கிற்கு எல்லோரும் படிகளில் இறங்கிச் சென்றனர். எல்லா ஆண்களும் கோட்டும் சூட்டும், நெருக்கிய காலரில் டையும் தோல் பூட்ஸுகளும் அணிந்திருந்தனர். நல்ல வெப்பம். நாங்கள் செங்கடலில் பயணம் செய்து கொண்டிருந்தோம். தலையில் தொப்பி அணிந்து கையில் பிரார்த்தனை புத்தகம் ஏந்தியவாறு எல்லோரும் சென்று கொண்டிருந்தனர். பெண்களும் தொப்பி அணிந்து கையில் குறுங்குடையும் பிரார்த்தனை புத்தகமும் ஏந்திச் சென்றனர்.
எல்லோரும் படகு முற்றத்தில் குழுமியிருந்தனர். பாதிரியார் புனித உரையாற்றினார். எல்லோரும் பயபக்தியோடு கேட்டனர். எல்லாம் முடிந்தது. முடிந்த கையோடு கடமையை நிறைவேற்றிய திருப்தியோடு அனைவரும் மேலே ஏறி வந்தனர். 5 நிமிடங்களில் அவர்கள் எல்லோரும் பாரில் மது அருந்திய வண்ணம் சீட்டாடத் தொடங்கினார்கள். கடமை முடிந்தது. அதன் பிறகு மதச்சடங்கு பற்றிய பேச்சே இல்லை. அந்த பாதிரியார் என்னை நோக்கி வந்தார். நான் சடங்கில் கலந்து கொள்ளாதது பற்றி மெல்ல விசாரித்தார். நான், ஐயா மன்னிக்க வேண்டும், எனக்கு மதத்தில் நம்பிக்கையில்லை என்றேன். ஓ, நீங்கள் பொருளியல்வாதியா? இல்லை, அப்படி இல்லை. பின் ஏன்? அதை சொன்னால் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். சொல்லாமல் இருப்பதே நல்லது. அதன் மேல் அவர் மிகவும் வற்புறுத்தியதால் நான், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் உண்மையான பிரார்த்தனை செய்ததாக எனக்கு தோன்றவில்லை. நீங்கள் எல்லோருமே ஒரு சமூக சடங்கை, கடமையை நிறைவேற்றத்தான் கூடினீர்கள். இறைவனோடு தொடர்பு கொள்வதற்காக நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்றேன். இறைவனோடு தொடர்பு கொள்வதா? அது நம்மால் எப்படி முடியும்? நாம் செய்யக்கூடியதெல்லாம் ஏதோ சில நல்ல வார்த்தைகளை சொல்லுவதுதான். கடவுளுடன் உறவாடுவது நமக்கு முடியாத செயல். நானும் அதுதான், அதனால்தான் நான் அதில் கலந்து கொள்ளவில்லை என்றேன். அதன் பிறகு அவர் என்னிடம் பல கேள்விகள் கேட்டார். பிறகு தாம் சீனாவுக்கு போய்க் கொண்டிருப்பதாகவும் அங்குள்ள மூடர்களை திருத்தி அவர்களை மதம் மாற்றப் போவதாகவும் ஒப்புக்கொண்டார். அப்போது நான் தீவிரமடைந்து, உங்களுடைய மதம் பிறப்பதற்கு எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சீனர்கள் இறைவனை அடைவதற்கான பாதையை அறிந்திருந்தனர். அவர்கள் மேல்நாட்டவரை காட்டுமிராண்டிகள் என்றே கருதுகிறார்கள். உங்களை விட அதிகம் தெரிந்து கொண்டிருப்பவர்களை நீங்கள் திருத்தப் போகிறீர்களா? நீங்கள் அவர்களுக்கு என்ன அறிவுறுத்தப் போகிறீர்கள்? உண்மையும் நேர்மையும் அற்று வெற்றுச் சடங்குகளை செய்யுங்கள் என்றா? வாழ்க்கையில் பற்றுகளை அறுத்து இறை வழியில் சென்று கொண்டிருக்கும் அவர்களை அப்படி செய்யாதீர்கள் என்று சொல்லப் போகிறீர்களா? உங்களுடைய நோக்கம் நல்லதென்று எனக்கு தோன்றவில்லை என்றேன். அந்த மனிதர் திணறிப் போனார். உங்கள் சொற்களை என்னால் ஏற்க இயலவில்லை என்றார். நீங்கள் ஏற்க வேண்டும் என்று நானும் முயலவில்லை. நிலைமையை எடுத்துச் சொன்னேன், அவ்வளவே. பல்லாண்டுகளுக்கு முன்பே ஞானம் பெற்ற பண்பாளர்களை காட்டு மிராண்டிகள் திருத்தப் போவது எப்படி என்பதுதான் புரியவில்லை என்றேன் நான். அத்துடன் எங்கள் உரையாடல் முடிந்தது.